الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய சங்கைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக சிறப்பான சங்கையான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ரமலானுடைய மாதத்தை அடையும் பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் நன்றி கடனோடு உள்ளத்தால் இதற்காக நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே கண்ணியமானவர்களே, நாங்கள் இப்போது ரமலானுடைய இரண்டாவது பத்தாகிய மக்ஃபிரத்துடைய பத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். அதிகமாக மக்ஃபிரத் சம்பந்தமாக, இஸ்திக்ஃபார் சம்பந்தமாக, அல்லாஹ்வின் பக்கம் தௌபா செய்வது சம்பந்தமாக பல பயானுகளை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, ஒன்றிருக்கிறது ஒரு மனிதனுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது. ஏன் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது நாளை கியாமத்துடைய நாளையிலே இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம், யார் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திய நிலைமை, பெருமை பொறாமை இது போன்ற பாவங்களிலிருந்து பரிசுத்தப்படுத்திய நிலைமையிலும், மேலும் அமல்களை முகஸ்துதி போன்ற விடயங்களிலிருந்து பரிசுத்தமாக்கிய நிலைமையில் அல்லாஹ்வை யார் சந்திக்கிறார்களோ இவர்கள் மாத்திரம்தான் இவர் ஏற்றமடைய முடியும். எனவே அதற்காக நாளாந்தம் எங்களை நாங்கள் இஸ்திக்ஃபாரின் மூலமாக எங்களை தயார்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, ஏனென்றால் இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக எங்களை அடுத்த கட்ட அடுத்த அமலுக்கு எங்களை அது ஆர்வமூட்ட வைக்கிறது. ஏன் பாவம் என்பது ஒரு மனிதனுடைய ஈமானை அணைத்து விடுகிறது. எனவே அதற்காக ஒரு மனிதன் இஸ்திக்ஃபார் செய்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அவனுடைய உள்ளம் பரிசுத்தமாக இருக்கிறது, அமலை கபூல் செய்வதற்குரிய தகுதியிலே அந்த உள்ளம் இருக்கிறது. எனவே அடிக்கடி நாங்கள் எங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் தௌபா செய்து எங்களுடைய உள்ளங்களையும் அமல்களையும் பரிசுத்தப்படுத்துவதோடு மறுகட்டத்திலே இஸ்லாம் ஒவ்வொரு மனிதனுடைய பொருளாதாரத்தையும் பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்பதையும் எங்களுக்கு குர்ஆனும் ஹதீஸும் சொல்லி காட்டுகிறது. ஒரு மனிதன் அல்லாஹு தஆலா பொதுவாக மனித சமூகத்தை இரண்டு சாரார்களாக பிரித்து, ஏழைகள் என்றும் பணக்காரர்கள் என்றும் இரு சாரார்களை அல்லாஹ் வைத்திருக்கிறார். அல்லாஹு தஆலா ஏழையை ஏழையாக படைத்ததும் அவன்தான், செல்வந்தர்களை செல்வந்தர்களாக படைத்ததும் அவன்தான். அல்லாஹ் நாடினால் செல்வம் உள்ளவரிடத்தில் இருக்கும் செல்வத்தை அல்லாஹ் பிடுங்கி இன்னும் ஒரு ஏழையை அல்லாஹ் பணக்காரனாக ஆக்கவும் முடியும். அதேபோல் பணக்காரனாக இருப்பவரை அல்லாஹ் ஏழையாக மாற்றவும் முடியும். எத்தனையோ சரித்திரங்களை உலகத்திலே நாங்கள் கண்ணால் பார்க்கிறோம். கோடிக்கணக்கான ரூபாய்களுக்கு அதிபதிகளாக இருந்தவர்கள் இன்று யாசகம் கேட்கும் நிலையிலே அல்லாஹ் வைத்திருக்கிறான். எனவே செல்வம் என்பது இது அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய ஒரு அருளாக இருக்கிறது. எனவே அந்த செல்வம் அது அல்லாஹு தாலா அதற்கென்று சில உரிமைகளை வைத்திருக்கிறான். அது பிரதானமானதுதான், அந்த செல்வம் செலவழிக்கப்பட வேண்டும்.
செல்வத்துக்குரிய பாதுகாப்பை அது செலவழிக்கப்படுவதில் அல்லாஹ் வைத்திருக்கிறார். ஒன்று சதகாக்கள் என்ற ரீதியிலே, இரண்டாவது ஜக்காத் என்ற அடிப்படையில். ஒருவர் செல்வந்தராக இருக்கிறார், அவருக்கு நிசாப் என்ற ஒரு அளவை இஸ்லாம் வைத்திருக்கிறது. அந்த அளவை அவர் விட அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்திலே அதிலிருந்து ஜக்காத்தை கொடுப்பதை இஸ்லாம் கட்டாயமாக்கிறது. அது எந்த அளவுக்கு என்றால் குர்ஆன் சொல்லும்போது ஹுத் மின் அம்வாலிஹிம் சதகத்தன் துதஹிருஹும் வ துஸக்கிஹிம், நபியை நீங்க அவர்களுடைய பொருளாதாரத்திலிருந்து நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இவர்கள் கொடுப்பதல்ல, நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் செல்வத்தை கொடுத்தது நாங்கள், எங்களுடைய கட்டளை, அது நீங்கள் எடுக்கப்பட வேண்டும். கண்ணியமானவர்களே, இன்று செல்வந்தர்கள் இன்றைய ஜக்காத் வசூலிக்கும் முறையிலே பார்க்கும்போது இன்று ஜக்காத்தை கேட்டு போவர்கள் வசூலிப்பவர்கள் ஏதோ இவரிடத்திலேயே சதக்கா, அதாவது ஏழாக மடிஞ்சு எட்டாக மடிஞ்சு பணிந்து போகக்கூடிய நிலைமை பார்க்கிறோம். கொடுப்பவர்களும் நீ நான் சொல்ற நேரத்துல தான் அதை நீ வாங்கணும் என்று ஒரு விதமான ஒரு நிலைமையில இன்றைக்கு ஜக்காத்துடைய முறைகள் மாறிட்டு. ஆனால் அல்லாஹ் சொல்றான், இது அவங்ககிட்ட நீங்க கட்டாயம் நீங்க பிடுங்கி எடுக்க வேண்டியது நபி. காரணம் என்னன்னா, அப்படி அவங்க தாரத்துல தான் அவங்களோட பொருளினுடைய பரிசுத்தத்தை அல்லாஹ் வைத்திருப்பதாக குர்ஆன் சொல்கிறார். அதன் மூலமாகத்தான் அவருடைய பொருளாதாரம் பரிசுத்தம் அடையும். எனவே கண்ணியமானவர்களே, ஒரு மனிதர் ஒரு 5 லிட்டர் பால் வச்சிருக்கிறார். அதுல வெறும் இரண்டு சொட்டுக்கள் நஞ்சு விழுகிறது என்றால் அந்த 5 லிட்டர் பாலும் நஞ்சாக மாறுகிறது. அதை யாரும் பயன்படுத்த மாட்டார். இது போன்றுதான் இன்று நாங்கள் எங்களுடைய பொருளாதாரத்தை வட்டி சேரக்கூடாது, வட்டியுடைய பணம், இதிலே நாங்கள் கவனமாக இருக்கிறோம். அதே போல ஏனைய ஹராமான இது சேரக்கூடாது, பேணுதலாக இருக்கிறோம். அதே போன்றுதான் எப்படி எங்களுடைய பொருளாதாரத்திலே வட்டி ஒரு ரூபாய் கலந்து விட்டாலும் எங்களுடைய பொருளாதாரத்தை அழிவின் பக்கம் கொண்டு செல்லுமோ, இதே போல ஒரு ஏழைக்கு சேர வேண்டிய பொருளாதாரம், ஏழைக்கு சேர வேண்டிய ஹக்கு என்னுடைய உரிமையிலே என்னுடைய பணத்தில் இருக்குமாக இருந்தால் அல்லாஹ் அதன் மூலமாக இந்த பொருளாதாரத்தை அல்லாஹ் அதையும் நாசமாக்கி விடுவான் என்பதை நாங்கள் மறந்து விடக்கூடாது. எனவேதான் எங்களுடைய ஜக்காத்தை சரியான முறையிலே கணக்கு பார்த்து நாங்கள் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். செல்வந்தர்களே, அல்லாஹ் தஆலா தந்திருக்க பெரும் வாய்ப்பாக இருக்கிறது. அல்லாஹ் செல்வத்தை தந்து எங்களை கண்ணியப்படுத்தியிருக்கிறார். இது சரியான முறை உலமாக்களை அணுகி, என்னிடத்தில் இத்தனை சொத்துக்கள் இருக்கிறது, இத்தனை ரூபாக்கள் இருக்கிறது, இதை சரியான முறையிலே கணக்கிட்டு எவ்வளவு நான் கொடுக்க வேண்டும் என்பதை பார்த்து சரியான முறையில் கொடுக்க வேண்டும். இன்று கண்ணியமானவர்களே, ஜக்காத்துடைய நோக்கம் சரியான முறையிலே ஜக்காத் நிறைவேற்றப்படாததால் அதனுடைய நோக்கத்தை நாங்கள் அடைந்து கொள்ள முடியாமல், உண்மையாக ஜக்காத்து நிறைவேற்றப்பட்டால் பணக்காரர்கள் இன்னும் இன்னும் செல்வந்தர்களாக மாற வேண்டும். 1 லட்சம் இந்த வருடம் ஜக்காத் கொடுக்கிறாரா, அவர் அடுத்த வருடம் 1,50,000 கொடுக்கும் நிலைமையில் அல்லாஹ் அவரை வைக்க வேண்டும். ஏழை இன்று ஜக்காத் வாங்கினால் இந்த வருடம், அடுத்த வருடம் அவர் சீமானாக அந்த தேவையிலிருந்து முழுமை பெற்றிருக்க வேண்டும். இதுதான் ஜக்காத்துடைய அடிப்படை நோக்கமாக இருக்கிறது. ஆனால் இன்று எங்களுடைய நிலைமையை பார்க்கக்கூடிய நேரத்திலே செல்வந்தர்கள் இந்த வருடம் 1 லட்சம் கொடுத்தால் அடுத்த வருடம் 80,000-த்திலே நிற்கிறார். 20,000 ஜக்காத்து குறைந்து விடுகிறது. ஏழைகள் நிலைமையை பார்த்தால் 100 பேர்கள் இன்று அப்ளிகேஷன் பண்ணினால் அடுத்த வருடம் பார்த்தால் 150 பேர்கள் இருக்கிறார். என்ன நடக்கிறது? காரணம் என்னவென்றால், சரியான முறையிலே கணக்கிட்டு செல்வந்தர்களுடைய பொருளாதாரத்தை சரியான முறையிலே உரிய முறையிலே ஏழைகளை தேடி உரிய முறையில் கொடுக்காததுதான் இதற்கான பிரதான காரணமாக இருக்கிறது. எனவே கண்ணியமானவர்களே, எங்களுடைய அசை சொத்து, அசையா சொத்துக்கள், அதே போன்ற எத்தனையோ சட்டங்கள் இருக்கிற, குறுகிய நேரத்துக்குள்ளால் சொல்ல முடியாது. உலமாக்களை அணுகி நாங்கள் இதை தெரிந்து சரியான முறையில் நிறைவேற்றும். ஏன் ஜக்காத் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாங்கள் உரிய முறையில் கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹ் அழித்து காட்டுவதை அழித்து காட்டுவான் என்பதற்கு அல்லாஹ் சூரத்துல் கலமிலே முன்மாதிரிக்காக ஒரு சம்பவத்தை அல்லாஹ் பதிவிட்டிருக்கிறான். சுருக்கமாக சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஒரு மனிதர், யமனைச் சேர்ந்த ஒரு மனிதர், ஜக்காத்தை அவர் அறுவடை செய்தவுடன் முதலாவது ஏழைகளுக்குரிய பங்காகிய ஜக்காத்தை எடுத்து வைத்து விடுவார். அவர் இவ்வாறு கொடுத்ததினால் அல்லாஹ் அவருடைய பொருளாதாரத்திலே மேலும் மேலும் அறுவடையிலே அல்லாஹ் பரக்க செய்து கொண்டிருந்தான். கண்ணியமானவர்களே, சூரத்துல் கலம் பேசுகிறது, தந்தை மரணித்து விட்டதன் பின்னால் பிள்ளைகள் சேர்ந்து நாங்கள் இந்த ஜக்காத்தை கொடுக்கக்கூடாது, ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடாது, இரவோடு இரவாக இதை அறுவடை செய்து விட வேண்டும் என்பதற்காக கண்ணியமானவர்களே அறுவடை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இரவோடு இரவாக வருகிறார்கள். குர்ஆன் சொல்கிறது, இடத்தை வந்து பார்த்தால் தோட்டத்தை காணவில்லை. அல்லாஹ் இரவோடு இரவாக ஒரு பெரும் சோதனை கொண்டு அழித்து அல்லாஹ் கரிக்கட்டியாக மாற்றிய வரலாறை கண்ணியமானவர்கள் இன்றும் யமனுக்கு போகக்கூடியவர்கள் அந்த இடத்துக்கு சென்று அந்த கல்லை பார்வையிடக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா முழுமையாக அழித்து விட்டார். எனவே இந்த ஜக்காத்தை கொடுக்கக்கூடாது என்ற எண்ணம் வந்தாலும் அல்லாஹ் பொருளாதாரத்தை அழிப்பான் என்பதை குர்ஆன் தெளிவாக சொல்கிறது. எனவே எங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு உரிய முறையிலே நாங்கள் செல்வந்தர்கள் கொடுக்க வேண்டும். அதே போல ஏழைகளும் நாங்கள் இதற்கு தகுதியானவர்கள் தானா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு ஏழை பெருமைக்காக வேண்டியோ அல்லது ஆடம்பரத்துக்காக அவர் ஒரு பொருளாதாரத்தை சுவால் செய்கிறார்களோ, அது ஜக்காத்தாக இருந்தாலும் சரி, நான் ஜக்காத் பெற தகுதியானவன் ஆக இருந்தால் அது வாங்குவதிலே பிரச்சனை கிடையாது. அது இல்லாமல் நாங்கள் பேங்கிலே எங்களுடைய நகையை ஈடு வைத்திருக்கிறோம், அதை எடுப்பதற்காக, அல்லது பெரும் லட்சக்கணக்கான ரூபாக்கள் காணி வேறு இடத்திலே வைத்திருக்கிறார்கள், இப்படியானவர்கள் எல்லாம் அதை மறைத்து கொண்டு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஜக்காத்துக்காக எல்லாரும் போடுறாங்க, நாங்களும் போன் போடுவோம், இது நோக்கமல்ல. உரிய நிலைமையில் அல்லாஹ் ஜக்காத் தகுதி வாங்க தகுதியானவர்களா வாங்குவதிலே எந்த பிரச்சனையும் கிடையாது. கொடுப்பவர்களும் உரிய முறையில் கொடுக்க வேண்டும், வாங்குபவர்களும் சரியான முறையில் வாங்க வேண்டும். கண்ணியமானவர்களே, அப்படி நடக்குமாக இருந்தால் அல்லாஹ் குறுகிய காலத்துக்குள்ளால் இந்த வறுமையை ஒழித்து அல்லாஹ் கொடுப்பவர்களுக்கு மேலும் மேலும் பரக்கத் செய்வான் என்பது குர்ஆன் ஹதீதுடைய முடிவாக இருக்கிறது. வல்ல நாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நற்சிந்தனை மூலமாக எம் அனைவரையும் பயனடைந்து மறுமையினுடைய வெற்றியையும் உலகத்துடைய வெற்றியையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லடியார் கூட்டத்தில் அல்லாஹ் எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. وآخر الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.